சத்தியம் நாஸ்தி, சத்தியம்ங்கிறதே ரொம்ப குறைஞ்சிட்டு வந்துருத்து. சர்வசாதாரணமா பொய் பேசுறா, பொய் பேசுறத வந்து ரொம்ப சாமர்த்தியம் நினைச்சுட்டு இருக்கா. சத்தியம் பேசுறது வந்து அது ரொம்ப குறைவாக இருந்துட்டு இருக்கு. தபசௌச்சம், தபஸ் இல்லை. ஏதாவது ஒரு ஜபங்கள் பண்றது, அந்த ஜபங்களை திருப்பி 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 லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் பண்றதுக்கு பேர் தான் தபஸ்ன்னு பேரு. அந்த தபஸுகள் இல்லை. சௌச்சம், சுத்தியாக இருக்கிறது, ஸ்நானம் பண்ணணும், சுத்தமான ஆகாரங்கள் எடுத்துக்கணும், சுத்தமான பேச்சுக்களை பேச வேண்டும், சுத்தமான வஸ்திரங்களை உடுத்த வேண்டும், சுத்தமான இடங்களுக்கு போக வேண்டும், சுத்தமான மனிதர்களோடு ஸ்நேகம் வச்சுக்கணும். அப்படிங்கிற அந்த சுத்தம்ங்கிறதே இல்லாம போயிடுத்து. தயாதானம் ந வித்யதே, தயைங்கிறதும் குறைஞ்சிட்டே வந்துடுது. அடுத்த வாழை சங்கடப்படுத்துறது, அடுத்த வாழை காயப்படுத்துறது, அடுத்த வாளுக்கு மனசுக்கு சங்கடப்படுத்துற மாதிரி பேச்சுக்கள் பேசுறது, நடத்தைகள் நடத்துறது, இதெல்லாம் நிறைய வந்துடுது. பெர்த்தியாருடைய கஷ்டத்தின் மேல.